கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நல்ல நாளிலே உங்களை வாழ்த்துகிறேன். உலகத்தின் அழிவு, இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகளை இன்றைக்கு நாம் தியானிக்கிறோம். மத்தேயு 24வது அதிகாரத்தை நீங்கள் தியானித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்தி கேட்பீர்கள் என்று சொன்னார். இன்றைக்கு அநேக நாடுகளிலே யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. உக்ரைனிலே, ரஷ்யாவிலே, ஈரானிலே, இஸ்ரேலிலே, இன்னைக்கு இந்தியாவிலே, பாகிஸ்தானில் இன்றைக்கு யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. காரணம், யுத்தத்தை இன்றைக்கு காண்கிறீர்கள், ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே யுத்தங்களும் யுத்தங்களும் செய்திகள் கேட்கப்படும் என்று சொன்னார். இன்றைக்கு உலக தலைவர்கள் அறிவிக்கவில்லை, என் வேதம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. யுத்தங்கள் வரும், ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம் எழும்பும், ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யங்கள் எழும்பும் என்று இன்றைக்கு உலக நாடுகள் மூன்றாம் உலக போரை நோக்கி காத்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் என் இயேசு கிறிஸ்துவனுடைய வருகையில இதெல்லாம் சம்பவிக்கிற அடையாளங்கள் என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கு ஆத்துமாக்கள் குப்பையை போல மடிந்து காணாமல் போகிறார்கள். காரணம் என்ன? தேவனுடைய வார்த்தை இன்றைக்கு அநேகர் காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற வார்த்தையின்படி என் ஆண்டவருடைய வருகையிலே இதெல்லாம் சம்பவிக்கும் என்று கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் அடையாளங்களின்படி சொல்லியிருக்கிறார். எனக்கு பிரியமான சகோதரனே, இன்றைக்கு பஞ்சங்கள் வரும், கொள்ளை நோய்கள் வரும் என்று சொன்னார். இன்றைக்கு அப்பத்துக்கு மனிதன் அலைந்து திரிகிறான், சாப்பாட்டிற்கு இல்லை. காசாலே அநேக சிறு பிள்ளைகள் முதற்கொண்டு பெரியவர்கள் வரைக்கும் ஆகாரம் இல்லை. காரணம் என்ன? இன்றைக்கு கொள்ளை நோயினாலே, இன்றைக்கு கோவிட்டினாலே அநேகர் மரித்ததுண்டு. இன்றும் மரிப்பார்கள். இன்னும் வரக்கூடிய நாட்களிலே கோவிட் பரவ ஆரம்பிக்கும். இன்னும் அநேக ஜனங்கள் மடிந்து போவார்கள். மடிவதற்குள்ளாக இந்த இயேசு கிறிஸ்துவை யார் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளுகிறானோ அவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. பல தேசங்களே வேதத்திலே சொல்லப்பட்டது நிறைவேறினது. இடிமுழக்கம் இங்கிலாந்து தேசத்திலே 3000 மின்னல்கள் ஒரே ராத்திரியில் அடித்து முழக்கமிட்டது. அந்த தேசத்தில் இருக்கிறவர் அலறினார்கள். World of record. இன்றைக்கு உலகத்தில் இதெல்லாம் சம்பவித்தது. காரணம், இதெல்லாம் வேதத்தில் எழுதப்பட்டது. இடிமுழக்கம் உண்டாயிருக்கும் என்று சொல்லி இந்தியாவில் ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆனது, அநேகர் மரித்து போனார்கள். ஜனத்தில் இதெல்லாம் சம்பவிக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த ஆத்துமாக்கள் கொள்ளை பொருளாய் மத்து மடிந்து போகிறார்களே, இவர்களை எல்லாம் மனம் திரும்ப வேண்டும் என்று சொன்னால், இன்னும் அழிவு உண்டாக கூடாது என்று சொன்னால் மனம் திரும்ப வேண்டும், ரட்சிப்படைய வேண்டும். அது யாருனால் வருகிறது தெரியுமா? இயேசு கிறிஸ்து ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்க எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடையும்படிக்கு எந்த மனுஷனை ரட்சிக்கிறவர் இயேசு கிறிஸ்து. இந்த ராஜா வரப்போகிறார். நீ மனம் திரும்பு, நீ மனம் திரும்பு. இயேசு உன்னை நேசிக்கிறார். அவரிடம் திரும்புகிறவர்களுக்கு நன்மை உண்டா.